எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மார்னிங் எழுந்து கோலம் போட்டாச்சு. அடுத்தது என்ன அப்படிங்கிறது தான் ஒவ்வொன்றா வந்து இன்றைக்கி vlogல பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ கொஞ்சம் வெயில் காமிக்கிறது லேசாக, அதனால் வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா இதோடு சேர்ந்து பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி வந்து சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வந்து கறிப்பொடி போட்டு தேங்காய் போட்டு கறி, வாழைக்காயை வந்து சின்ன சின்ன பீஸாக நறுக்கிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளி ஜலம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு இட்லி தட்டில் ஆவியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து கொட்டிட்டு வேக வச்ச வாழைக்காயும் அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மேலாக கறிப்பொடியை தூவிட்டு அதுக்கப்புறம் மேலே தேங்காய் போட்டு நல்லா ஒரு 2-3 தடவை பெரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்தில் கறி ரெடி ஆகிடும். ஆவியில் வேக வைக்கிற போது அதோட சத்துக்கள்லாம் வேஸ்ட் போகாமல் இருக்கும். அந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து சாதம், பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கருணக்கிழங்கு சாம்பார் வந்து பண்ணியிருக்கேன். புடிக்கரணை சொல்லுவோம் இல்லையா, புடிக்கரணை வந்து கருணக்கிழங்கு வந்து சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணிவிட்டு நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்துகிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் புளி கரைச்சி விட்டு தண்ணி விட்டு அதை நல்லா வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தோலை உரித்து எடுத்துகிட்டு அந்த மாதிரி மெத்தடில் அதுக்கப்புறம் கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகா இதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் புளி கரைச்சி விட்டு உப்பு, மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்காக வெல்லமும் சேர்த்து இந்த வேக வச்ச கருணக்கிழங்கையும் அதோட ஒரு தடவை சேர்த்துட்டு தக்காளி ஒன்று நறுக்கி போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மேலாக வேக வச்ச பருப்பை வந்து நல்லா துவரம் பருப்பை மசிச்சு அதில் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான மணக்க மணக்க சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். எப்போவுமே முதல்லையே வந்து எந்த சாம்பார் பண்ணினாலும் முதல்லே கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகா, வெந்தயம் இதெல்லாம் தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பரான வந்து சாம்பார் எப்போவுமே வாசனையாக நல்லாயிருக்கும். கடைசியில் தாளித்து கொட்டுறதை விட முதல்லே தாளித்து கொட்டுற போது ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து வாழைக்காய் கறி, புடிக்கரணை சாம்பார், சாதம், பருப்பு. அதுக்கப்புறம் வந்து மோர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் இருக்குது, அந்த மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாங்காயை தோலோடு நறுக்கிட்டு மாங்காய் தொக்கு பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தடில் தான் வந்து இதை பண்ணியிருக்கேன். ஆனால் தோலோடு நறுக்கி வதக்கி பண்ணியிருக்கேன் இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து மோர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக. ஸோ இன்றைக்கி சமையல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அடுத்தது என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். அடுத்தது வந்து விளாகில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழங்கள் இல்லாமல் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோம். 2 மாம்பழம், மாம்பழம் கொஞ்சம் சீசன் இல்லைனாலும் இப்போ கிடச்சிது. ஸோ 2 மாம்பழம். அதுக்கப்புறம் வந்து இந்த பழம் வந்து என்னென்னா கற்பூரவல்லின்னு சொல்லுவோம், தேன் வாழைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இயற்கையாக பழுக்கக்கூடியது. அதாவது கல்லுலாம் வச்சு பழுக்காமல் அப்படியே வந்து இயற்கையாக பழுக்க வச்சது. இப்போ மழை சீசன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்க கருப்பாக இருக்குது. ஆனால் அந்த பழம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அப்படியே மரத்துலேருந்து தார்லேருந்து அறுத்து எடுத்தது அந்த மாதிரியான பழம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ரெகுலராக சாப்பிட்றதுக்கு எப்போவுமே வந்து பச்சை வாழைப்பழமும் வாங்குவோம். ஸோ சுவாமி நைவேத்தியத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஜூஸ்க்கு இதெல்லாம் பழம் வேணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாமும் பழங்கள் எல்லாமும் வாங்கியிருந்தோம். சரி, அதையும் உங்களோட அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம்.
அடுத்தது இன்றைக்கி vlogல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மளிகை சாமான்லாம் வாங்கினீங்கன்னா காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அனில் சேமியா பாக்கெட் வந்து ஒரு 4-5 பாக்கெட் கிட்ட உப்புமா பண்ணுறதுக்காக சேமியா வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு வந்து ஆசீர்வாதில் வந்து 2 கிலோ மாவாக வந்து வாங்கிட்டேன், அதுவும் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வீவா பாக்கெட், எப்போவுமே வந்து ஹார்லிக்ஸ் வாங்குறதுல வீவா தான் வாங்குவோம், வீவா பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் வந்து எல்ஜி தான் நாங்கள் வந்து வாங்குவோம். கட்டி பெருங்காயமும் எல்ஜி தான் வாங்குவோம், பவுடரும் எல்ஜி தான் வாங்குவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சோழன் சூப்பர் மார்க்கெட்டில் தான் நான் வந்து இது சாமான்லாம் வாங்குவேன் அப்படின்ட்டு. அதில் தான் வந்து உளுந்துமே ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனால் உளுந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு 1 கிலோ, உளுந்து வந்து ஏற்கனவே 1 கிலோ வாங்கியிருந்தேன். அதில் ஒரு பாக்கெட் மட்டும் ஊற வைக்கிறதுக்காக எடுத்துட்டேன், 1/2 கிலோ பாக்கெட் ஒன்று. ஸோ உளுந்து, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது வெள்ளை வெள்ளையன்னு இருக்க பயிர் வாங்கினா தான் நமக்கு இந்த மாதிரி பயிர் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வெள்ளையாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷான பயிர் மாதிரி இருக்கணும். இந்த மாதிரியான பயிர் வாங்கினா தான் நமக்கு வந்து சுண்டல் பண்ணுறதுக்கு கூட்டுக்கெலாம் வேக வச்சு போடும்போது நமக்கு நல்லா இருக்கும், ஒரு மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும் பயிர். ரெட் கலரில் இருக்கிற பயிர் வாங்கினோம் அப்படின்னா அது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி எண்ணெய் பரப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி பயிர் வாங்கக்கூடாது. எப்போவுமே இந்த மாதிரி வெள்ளையான பயிர் வாங்கினா தான் சாப்பிட்டா கூட நமக்கு பித்தம்லாம் ஒன்றும் வராமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது வேர்க்கடலை வாங்கினா வெள்ளையான பயிராக பார்த்து வாங்குங்க. அடுத்தது வந்து கொஞ்சம் எள்ளு பொடியெலாம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக வந்து கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஏலக்காய், இந்த மாதிரி இதுதான் இன்றைக்கி வந்து சாமான்லாம் வாங்கினா காமிங்கன்னு சொல்லியிருந்ததுனால இதையும் வந்து உங்களோட என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் இந்த பருப்பெல்லாம் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டோர் பண்ணிக்கணும். அடுத்தது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி விலாகில் வந்து ராத்திரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி உப்புமா தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த டம்ளரால் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, அதாவது 250 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்து மிக்சியில் வந்து உடச்சிட்டு வச்சுருக்கேன். பச்சரிசியை வந்து ஏற்கனவே களைஞ்சி உணர்த்தி வெயிலில் காய வச்ச அரிசி இது. அந்த மாதிரி காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ரவை மாதிரி மிக்சியில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசியை வந்து உடச்சி ரவை பதத்துக்கு இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு துண்டு இந்த அளவுக்கு இஞ்சியை வந்து பொடியாக நறுக்கி போட்டு மிக்சியிலே வந்து நைஸாக வந்து ஒரு 2 திருப்பு திருப்பி வச்ச மாதிரி இது மாதிரி வச்சுருக்கேன். இஞ்சியும் தேங்காயும் மிக்சியிலே வந்து ஓட்டிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு, வாசனைக்கு பெருங்காய பொடி. இந்த பக்கம் வந்து வெங்கல பானையில் தான் வந்து உப்புமா பண்ண போகிறேன். குக்கர்லேயும் டைரெக்டாக பண்ணலாம், வெங்கல பானையில் பண்ணும்போது நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். அதாவது சின்ன சட்னி கரண்டியால் ஒரு 2-3 கரண்டி அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெங்கல பானையில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயெல்லாம் தாளித்து கொட்டிட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். அதாவது பழைய அரிசியாக இருக்குது அப்படிங்கிற போது சாதத்துக்கு எப்படி வைப்போமோ அதே மாதிரி ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அப்படின்னா 1.5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 5 டம்ளர் தண்ணி வச்சுட்டு கொதிக்கிற தண்ணியில் உப்பு போட்டுட்டு உப்பு இதை போட்டு இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த உடசலையும் போட்டு நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு கலரணும் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் அப்படியே மேலாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா உதிர் உதிரான அரிசி உப்புமா ரெடி ஆகிடும். இதில் வந்து நான் மிளகு, துவரம் பருப்பு உடச்சி போடலை, இது வேறு மெத்தடில் பண்ணியிருக்கேன், அது வேறு மெத்தடு. இப்போ நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், ரொம்பவே அருமையான சூப்பரான அரிசி உப்புமா உதிரு உதிராக ரெடி ஆகிடுத்து. வெங்கல பானையோடு இருக்குது. நான் இன்னும் பிளேட்டுக்கு வந்து மாற்றலை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நான் அடிகான நன்னா வந்து கலரி விட்ருக்கேன். நன்னா வந்து ஒரு 20 நிமிஷத்தில் வந்து இது வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா பொறுமையாக அடிகான கலரினோம் அப்படின்னா அடியில் லேசான அப்படியே ஒரு வெந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சோன்னா இந்த மாதிரி ஒரு காந்தல் மாதிரி லேயர் படியும். அது ரொம்பவே மொறு மொறுன்னு அப்படியே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சொல்லவே முடியாது. வெங்கல பானையில் உப்புமா பண்ணின வாழ்க்கை இந்த மாதிரி மெத்தட் வந்து தெரியும். அடியில் ஒரு தடவை கலரிட்டு அதை மேலாக எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்டியான வாசனையான அரிசி உப்புமா ரெடி. ராத்திரிக்கு வந்து இதுதான் டிஃபன். ஸோ ஃபைனலி இன்றைக்கி vlog வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காத்தால என்ன மத்தியானம் என்ன அப்படிங்கிறது வந்து எல்லாருமே காத்தாலே இந்த ரொட்டீன் vlog பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.